ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து என அறிவித்த திமுக பல லட்சம் கையெழுத்துக்களை வாங்கியும் உருப்படியாக எதையும் செய்யவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி கடுமையாக சாடியுள்ளார். தருமபுரி மாவட்டம் அரூரில் கொங்கு வேளாளர் கவுண்டர் சங்கத்தின் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள பல்துறை பயிற்சி அளிக்கும் கொங்கு ஆலயம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி கலந்து கொண்டு கொங்கு ஆலயத்தை திறந்து வைத்தார். இந்த விழாவில் முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, Thangamani, Sengottaiyan, KP Anbazhagan, KC Karuppannan உட்பட கழக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர். திறப்பு விழாவில் பேசிய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே.பழனிசாமி, ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து என அறிவித்த திமுக பல லட்சம் கையெழுத்துக்களை வாங்கியும் உருப்படியாக எதையும் செய்யவில்லை என கடுமையாக சாடினார்.
ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று. இன்றைய தினம் கிட்டத்தட்ட 2 ஆண்டு 8 மாத காலம் நிறைவு பெற்றுவிட்டது. இன்னும் இதற்கு விடிவு பிறக்கவில்லை. இன்றைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார், நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குது என்று சொன்னார். அந்த ரகசியத்தை இதுவரைக்கும் தெரிவிக்கவே இல்லை. அதற்கு பிறகு ஒரு கையெழுத்தில் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுவிட்டு பல லட்சம் கையெழுத்துக்களை மக்களிடத்திலே பெற்று அதையாவது உருப்படியாக செஞ்சால் என்றால் அதுவும் இல்லை. அண்மையிலே திமுக இளைஞர் மாநில மாநாடு சேலத்திலே நடைபெற்றது. அந்த மாநாட்டிலே அந்த அரங்கிலே நீட் தேர்வு ரத்து செய்வதற்காக பல தரப்பிடமிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்து, அவருடைய கூட்டணி கட்சி தலைவரிடத்திலிருந்து வாங்கப்பட்ட கையெழுத்துக்கள் எல்லாம் சிதறி கிடந்து காலிலே மிதிபட்டு குப்பை தொட்டிக்கு போன காட்சியை நாம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். இதுதான் நீட் தேர்வு ரத்து செய்கின்ற ரகசியம்.
தொடர்ந்து பேசிய அவர், ஊர் ஊராக சென்று பெட்டியில் மனுக்களை போடுங்கள், ஆட்சிக்கு வந்ததும் நிறைவேற்றப்படும் என தெரிவித்த ஸ்டாலின் தற்போது பெட்டியின் சாவியை தொலைத்துவிட்டார் போல என கடுமையாக விமர்சித்தார்.